விவசாயிகளை வஞ்சித்த வேளாண் சட்டங்களுக்கு முட்டுக் கொடுத்த நீங்கள் எப்படி நலமாக இருக்க முடியும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா கேள்வி எழுப்பியிருக்கிறார். விவசாயிகளை வஞ்சித்த வேளாண் சட்டங்களுக்கு முட்டுக் கொடுத்த நீங்கள் எப்படி நலமாக இருக்க முடியும் என்று தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் நலமா திட்டத்தை விமர்சித்து பேசிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு அமைச்சர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். விவரங்களோடு செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இணைகிறார். ஷெர்லி, விவரங்களை சொல்லுங்க.
நீங்கள் நலமா என்ற புதிய திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று துவக்கி வைத்திருந்தார். குறிப்பாக மக்கள் நலத்திட்டங்களை பொதுமக்களுக்கு செவ்வனே சென்று சேர்கிறதா என்பதை பொதுமக்களிடம் நேரிலே அழைத்து கேட்பதுதான் இந்த திட்டம். இந்த திட்டத்தை எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்து தனது எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவிட்டிருந்தார். அதில் உங்கள் ஆட்சியில் மக்கள் நலமாக இல்லை என்று அதில் அவர் குறிப்பிட்டிருந்தார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா தனது எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை பதிவிட்டிருக்கிறார். அதில் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் தான் நலமாக இல்லை என்று முதல்வருக்கு முறையிட்டிருக்கிறார். விவசாயிகளை வஞ்சித்த வேளாண் சட்டங்களுக்கு முட்டு கொடுத்த நீங்கள் எப்படி நலமாக இருக்க முடியும் என்றும், பதவியை காப்பாற்றுவதற்காக பாஜகவுடன் சேர்ந்து தமிழ்நாட்டிற்கு பச்சை துரோகம் செய்த நீங்கள் எப்படி நலமாக இருக்க முடியும் என்று அதில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் தூத்துக்குடியில் மக்களை குருவிகளைப் போல சுட்டுத் தள்ளிய ஆட்சி நடத்திய நீங்கள் எப்படி நலமாக இருக்க முடியும் என்றும், பொள்ளாச்சி இளம் பெண்களை சீரழித்த கொடூரர்களுக்கு பாதுகாப்பு அளித்த நீங்கள் எப்படி நலமாக இருக்க முடியும் என்று அடுக்கடுக்காக அதில் கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் சிறுபான்மையின முஸ்லிம்களுக்கு எதிரான CAவுக்கு ஆதரவு தெரிவித்த நீங்கள் எப்படி நலமாக இருக்க முடியும் என்றும், கொரோனாவில் பிளீச்சிங் பவுடர் வரை கொள்ளையடித்து ஆட்சி நடத்திய நீங்கள் எப்படி நலமாக இருக்க முடியும் என்றும், கட்சி தலைவி வாழ்ந்த கொடநாட்டிலேயே கொலையும் கொள்ளையும் நடக்கவிட்ட நீங்கள் எப்படி நலமாக இருக்க முடியும் என்று அடுக்கடுக்கான கேள்விகளை தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். மேலும் உங்களின் இருண்ட ஆட்சியிலிருந்து விடுபட்டு விடியல் ஆட்சி கண்ட தமிழ்நாட்டு மக்கள் இன்றும் என்றும் நலமாகவே இருப்பார்கள் என்று நீங்கள் நலமா திட்டத்தை விமர்சித்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பதில் அளிக்கும் விதமாக தொழில்துறை அமைச்சர் இந்த பதிவை பதிவிட்டிருக்கிறார். சூர்யா.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ஷெர்லி.
விவசாயிகளை வஞ்சித்து வேளாண் சட்டங்களுக்கு முட்டுக் கொடுத்த நீங்கள் எப்படி நலமாக இருக்க முடியும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா கேள்வி எழுப்பியிருக்கிறார். நீங்கள் நலமா திட்டத்தை விமர்சித்து பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு அமைச்சர் கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். பதவியை காப்பாற்ற பாஜகவுடன் சேர்ந்து தமிழ்நாட்டிற்கு துரோகம் செய்த நீங்கள் எப்படி நலமாக இருக்க முடியும் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். நீங்கள் நலமா திட்டத்தை விமர்சித்த எடப்பாடி பழனிசாமியை நோக்கி தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். உங்கள் இருண்ட ஆட்சியில் இருந்து விடுபட்டு விடியல் ஆட்சி கொண்ட தமிழ்நாட்டு மக்கள் நலமுடனே உள்ளனர் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். விவசாயிகளை வஞ்சித்த வேளாண் சட்டங்களுக்கு முட்டுக் கொடுத்த நீங்கள் எப்படி நலமாக இருக்க முடியும் என்று நீங்கள் நலமா திட்டத்தை விமர்சனம் செய்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை நோக்கி தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினால் இன்றைய தினமானது நீங்கள் நலமா திட்டம் சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள முதலமைச்சரின் முகாம் இல்லத்திலிருந்து தொடங்கப்பட்டது.